ஜெர்மனில் இருக்கிற எங்கட ஒரு எங்களுக்கு யூடியூப் மூலம் தான் அவங்க எங்களுக்கு அறிமுகமான அவ்வளவு எங்களோட இனிமேல் என்ற ஒரு ஃபிட்டான ஒரு அம்மா. அவங்க வந்து எப்படின்னு சொன்னால் அவங்க கடைக்கு போய் வந்து கேட்பாங்களே, உங்களெல்லாம் கால் பண்ணி கேட்டிருக்காங்களே என்ன பாச என்ன போடுறது.
என்ன வேணும்?
நாளைக்கு வந்து என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து இன்றைக்கு வந்து எங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அதைத்தான் இந்த காணொலி. வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு புது காணொலியூடாக உங்களை அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு அன்பாக்சிங் வீடியோ. ஏன்னா எவ்வளோ காலத்துக்கு பிறகு எடுக்கிறேன் கிட்டத்தட்ட
ம். 4 மாதம்.
கனகாலத்துக்கு பிறகு ஒரு வீடியோ. என்னென்னு சொன்னால் அந்த யூடியூப்லேயே வந்து கொஞ்ச நாளாக மாறி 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 கணக்க பேர் வந்து அன்பாக்சிங் வீடியோ போட்டுட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த வீடியோக்கள் பெருசாக காண்ற இல்லை, நானும் பார்க்குறேன் இல்லை. யூடியூப்ல பார்த்தா அந்த அன்பாக்சிங் வீடியோக்கள் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஆனால் பெருசாக காண்ற இல்லை. ஆனால் எங்களுக்கு வந்து பார்சல் வந்து கொண்டே இருக்குது. எப்பயும் வந்து ஜெர்மனில் இருக்கிற எங்கட ஒரு எங்களுக்கு யூடியூப் மூலம் தான் அவங்க எங்களுக்கு அறிமுகமான அவ்வளவு எங்களோட இனிமேல் என்ற ஒரு ஃபிட்டான ஒரு அம்மா. அவங்க வந்து எப்படின்னு சொன்னால் அவங்க கடைக்கு போய் வந்து கேட்பாங்களே, உங்களெல்லாம் கால் பண்ணி கேட்டிருக்காங்களே என்ன பாச என்ன போடுறது என்ன போடுறதுலாம் கேட்பாங்களே.
என்ன வேணும்?
அப்போ அவ்வளோ ஒரு எங்களோட நல்ல ஒரு அன்பு. அவங்க வந்து இன்றைக்கு ஒரு பார்சல் போட்டிருக்காங்க. என்ன காரணம்னு சொன்னால் இந்த பார்சல் வந்ததுக்குரிய காரணம், நாளைக்கு வந்து என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து இன்றைக்கு வந்து எங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போகிறோம். பார்ப்போம் என்ன உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் வந்திருக்குதுன்னு சொல்லி நாங்கள் இப்போ இதை அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். கத்தியை தான் கத்தியால் வெட்ட வேணாம்னு சொன்னவா, என்னன்னு சொன்னால் சில பல உள்ள இருக்கிற பொருட்கள் ஏதாச்சும் டேமேஜ் ஆகிடும்னு சொல்லி. ஆனால் கத்தி தான் கிடக்கு, வேறு வழியில் சும்மா லைட்டாக மேலால் இப்படி வெட்டிட்டு ஓகே. இப்போ வந்து இப்போ என்னென்னு சொன்னால் இங்கே பாருங்க, வடிவான ஸ்லிப்பர்ஸ் வந்துருக்குது. என்னென்னு சொன்னால் இதை வந்து நான் அவருக்கு சொல்லியிருந்தேன். என்னென்னு சொன்னால் அந்த கொம்பனியில் அவங்க இதை வேலை செய்கிறாங்களாம், அப்போ அங்கே வந்து இதை வாங்கினவங்கன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே என்னென்னு சொன்னால் நான் இங்கே அரவாசி நான் போடுற எல்லா உடுப்புகளாக இருந்தாலும் சரி, சப்பாத்தா இருந்தாலும் சரி, நான் போடுற பேக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு குவாலிட்டியான சாமான் எல்லாம். எங்கேருந்து வந்தேன்னு சொன்னால் ஜெர்மன்லேருந்து வந்த பொருட்கள் தான். இது போட்டா பிறகு இந்த பார்சல் போட்டா பிறகு என்னோட கேட்டா தம்பி இவர் என்ன வேணும்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி ஷோர்ட்ஸுகள்னு ஃபோட்டோஸ் எடுத்து போட்டிருப்பா, கிளாஸ் கண்ணாடின்னு ஃபோட்டோ எடுத்து போட்டிருப்பா, இதில் என்ன எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அப்படி எங்களுக்கு பார்த்து பார்த்து செய்கிற ஒரு சில உறவுகள் இருக்கிறது உண்மையிலே சந்தோஷம். என்னென்னு சொன்னால் இவையெல்லாம் யூடியூப்ல இருந்து வந்த உறவுகள் அனுப்ப அவை வந்து எங்களோட இனிமேல் என்ற ஒரு அன்பா இருக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இதுல வந்து ஒரு சோடி, மற்ற வந்து இந்த அடுத்தது ஒரு சோடி, இன்னொன்று வந்துருக்கணும், 3 சோடி இதோட சேர்த்து 3 சோடி வந்திருக்குது. அடுத்து வந்து நான் முக்கியமாக கேட்ட ஒரு பொருள் வந்திருக்கு. என்னென்னு சொன்னால் இந்த ஷூ வந்து எனக்கு சரியான விருப்பம். இது அடிடாஸ் ஷூ. இது வந்து சரியான விலை. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இஞ்சால
சரியான ஒரு பெருமதியான ஒரு சப்பாத்து. என்னன்னு சொன்னா இதெல்லாம் இங்க எடுக்கல, அதான் பிரச்சனை. இங்க வந்து எடுக்கிற சரியான கஷ்டம், காசு சரியான விலையா இருக்கும். அப்ப வந்து நான் சொல்லியிருந்தேன் எனக்கு ஐடா ஷூ வேணும்னு சொல்லி ஒரு ஷூ வந்திருக்கு, ஒரு சோடி ஷூ. அடுத்தது வந்து அவங்க சொல்லியிருந்த விஷயம் வந்து அப்பாவுக்கு ஒரு ஷூ கொடுங்கன்னு சொல்லி, அதுதான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஷூ வந்து எங்களோட அப்பாவுக்கு கொடுக்க சொல்லி வந்திருக்கு. இந்த பார்சல் வந்து எங்களுக்காக வந்த பார்சல். சில வேளை யாரை நினைக்கிறீங்களோ தெரியாது, கொடுக்கறதுக்கு வந்த பார்சல் அப்படி இல்லை, இது எங்களுக்காக வந்த பார்சல் தான். உங்களுக்கு என்ன ஒன்றும் பேரே இல்லையா அதுக்கு? இது வந்து அப்பாவுக்கு வந்த ஷூ.
சட்டை போட்டு விடுறேன்னு சொன்னவா?
சட்டை போட்டு வரேன்னு சொன்னுவாங்க. யாருக்கு? உங்களுக்கா?
தெரியலப்பா. ஓ
இது உங்களுக்கா? இது ஓகே.
ஓ, thank you, thank you so much.
பிடிச்சிருக்கோ உங்களுக்கு? இல்லாட்டிக்கு பிடிச்சிருக்கோ?
நல்லா இருக்கு.
சரி, ஓகே. அடுத்தது வந்து இது வந்து வேற யாருக்களை கொடுக்குறது, உங்களுக்கு இல்லை. சரியோ? உங்களுக்கா இது இல்லையாண்ணே? இங்கே வாங்க, இப்படி வாங்க, இங்கே வாங்க. யாருக்கு வந்தது? இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஜெரமி உங்களுக்கு இல்லை சொன்னவா ஆண்டி?
வடியா வந்து நில்லுங்க. இது யாருக்கு வந்தது? ஆ சொல்லுங்க. அவன்
ஆண்டி கதைச்ச ஆண்டிக்கு ஜெரமிக்கு என்ன வேணுமெண்டு?
உங்களுக்கு வேண்டாமா இது? கொடுக்கட்ட நான் வேற யாருக்கும். உங்களுக்கு வேணுமா? ஆ வேணுமா? சரி, ஓகே. இந்தாங்க, இது பிள்ளைக்க கொண்டு போய் போடுங்க. அடுத்தது வந்து பார்ப்போம் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. இந்த ஒரு பேக் இது வந்து வேற ஒரு ஆட்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கு. அது சொல்லியிருந்தவங்க யாரு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த பேக் வந்து அவங்களுக்காக வந்த ஒரு பார்சல். அதை கொண்டு போய் நான் இன்றைக்கே ஒப்படைக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ அவசர அவசரமாக எடுக்கிறேன். மற்றது வந்து இந்த பேக் வந்திருக்குது. இது எப்படி இந்த பேக், என்ன மாதிரி இந்த பேக்? கேர்ள்ஸ் இந்த பேக் தானே? இதை பற்றி சொல்லுங்க பாப்போம், என்ன தெரியுமென்னு பாப்போம். உங்களுக்கு டிக்டாக்கள் பார்க்குறே இல்லையோ?
இது வந்து ஐடி கார்டுகள் வைக்கிறது, காசு வைக்கிறது.
அதான் இது இப்போ என்னன்னு சொன்னா இதற்காக இந்த விளக்கங்கள் இல்லை. இங்க இருக்கிற ஆட்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, அந்த அவங்க வந்து பார்த்து பார்த்து எடுத்து தர்றாங்க. இதற்காக இந்த பெருமை தெரியல. இது வந்து இப்போ வந்திருக்கிற பேக், அதாவது வந்து ட்ரெண்டிங்கா இப்போ வந்து கேர்ள்ஸ் வந்து கூட வெளிநாட்டுல இருந்து வர்ற ஆட்களா இருந்தாலும் சரி, இந்த பேக் இங்க எடுக்கல. அது இப்போ ட்ரெண்டிங்கா போய் கொண்டிருக்கிற பேக் இந்த பேக் தான். இதுல வந்து உண்மையிலே அவங்க அனுப்புற எல்லாமே புதுசு, பிராண்ட் நியூவா தான் வாங்கி புதுசா தான் அனுப்பியிருக்காங்க. இது வந்து 1, நாங்கள் அடுத்து 2 3 பேக் வந்திருக்கு. இதுக்கு அந்த பட்டி ஒன்று வரும் இல்லோ?
இல்ல இல்ல, இது இப்படித்தான்.
இப்படி தான் கையெல்லாம் கொண்டு தெரியுது அப்படியா?
ஓ.
ஆ சரி, ஓகே. ஆ thank you. அந்த அம்மம்மாக்கு சொல்லுங்க, இங்க வாங்க, சொல்லுங்க அம்மம்மாக்கு thank you. Ah okay. அடுத்த பாருங்க ஒரு முக்கியமான இது. இது வந்து நான் கேட்டேன் நான் அவங்கள்ட்ட, இது வந்து ஃபோட்டோ போட்டிருந்தவங்க, அவங்கள்ட்ட கேட்டு நான் எனக்கு இந்த இப்படி ஒரு கப் ஒன்று தாங்கன்னு சொல்லி அவங்க 1 இல்லை 3 அனுப்பியிருக்கிறாங்க.
இது அம்மாக்கு கொடுக்க சொன்னீங்களா?
அது அம்மாக்கா. ஓகே, இந்த கேப் வந்து 3 வந்திருக்குது. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது வந்து இவங்களுக்கு வந்து சட்டை தான் வந்திருக்குது.
மூன்று சட்டை
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இப்படி நில்லுங்க. இதா இருக்கு உங்களுக்கா?
இது சரி, மூன்று சட்டை எனக்கு.
3 இந்த இது உண்டு, இதோட சேர்த்து வந்திருக்குது. ஓகே, என்னென்னு சொன்னால் மிக்க நன்றி. எனக்கு கிளாஸ் உண்டு, அதான் நான் பார்த்தேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த கிளாஸும் வந்திருக்குது. இதுவும் வந்து அவங்க போட்டு வரேன்னு சொல்லியிருந்தவங்க. மிக்க நன்றி. என்னென்னு சொன்னால் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயங்கள் என்னென்னு சொன்னால், எங்களுக்கெல்லாம் இப்படி பார்சல் வந்து யாருமே போன வீடியோக்களும் சொல்லியிருக்கிறேன். இந்த பார்சல்னு சொல்லி யாரும் எங்களுக்கு போடுறவங்க எங்களோட சொந்தக்காரராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி போடுற அளவுக்கு இல்லை.
இல்ல.
அப்போ இவங்க வந்து போடுறாங்கன்றக்கு நீங்கள் என்ன மாதிரி நினைக்கிறீங்க? நீங்களும் கதைச்சா தான் வீடியோ நானும் கொண்டு போகலாம், இல்லாட்டிக்கு ஒரு வேலை இல்லை. விளங்கிச்சு கதை எங்க பார்ப்போம்.
Thank you thank you aunty, சந்தோஷமா இருக்கு.
தேங்க்யூன்றது மட்டும்தான் சொல்றீங்க, வேற ஒன்றும் சொல்றீங்களே இல்லை, கதைக்கிறீங்களே இல்லை. இதுல குவாலிட்டியில பற்றி இது உங்களுக்கு வந்தது எப்படி இருக்கு, சந்தோஷமான்றது குறிச்செல்லாம் கதைக்கவே இல்லை வேணும். அப்படித்தானே வேற யூடியூப் சேனல்காரங்க ரன் பண்றாங்க. இப்படி எல்லாம் இருந்து கலகலப்பா கதைக்கிறாங்க, அதால தானே அவங்க நல்ல இதாகிறாங்க. அப்ப நீங்க எங்களோட சப்போர்ட் பண்ணி கதைக்கிறீங்களா? அதை இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
நீங்க கதைச்சிட்டு இருக்கிறீங்க.
வெக்கமா?
ஆமா, நான்
ஓகே, நான் இப்படி இருக்கிறேன். சரி கதைங்க இப்ப பாப்போம்.
Thank you. எங்களுக்கு வந்து நீங்க உண்மையாவே ஒரு உறவினர் மாதிரி. வெளிநாட்டுல வந்து எங்களுக்கு உறவுகள் இருந்தாலும் கூட நீங்க வந்து அவங்க அப்படி அனுப்பினது எனக்கு தெரியல.
இங்கால வாங்க சொல்ல குட்டி.
அப்படி யாரும் எங்களுக்கு அனுப்புறது இல்லை. ஆனா நீங்க இப்படி எங்களை முகம் தெரியாத ஆக்களா இருந்தும் கூட எங்களோட வந்து நீங்க இவ்வளவு அன்பா இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி. Thank you so much.
சரி, இந்த பேக் ஒன்று முதல்ல உங்களுக்கு இப்படி அனுப்பிடுவாங்க இல்ல?
ஓ, இது எனக்கு இல்லை, இது அம்மாவுக்கு மணி.
ஓகே, இப்படி அனுப்பினவங்க தானே, அதை போட்டு வைக்க கூட நீங்க சொன்னீங்க தானே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
ஓ ஓ, இது நியூ பிராண்ட், இது உனக்கு இது எங்க வாங்கினீ எங்காலன்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், இப்படி எங்கட ஒரு ஆன்ட்டி தான், ஜெசூரண்ட சப்ஸ்கிரைபர் ஆன்ட்டி ஒரு ஆள் தான், அவ எங்களுக்கு யாரண்டி தெரியா, நான் அவ தான் எங்களுக்கு அனுப்புறவான்னு சொல்லி சொன்னேன்.
சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்ன? சரியான சந்தோஷம்
அதுக்கு சரியாவே ஆசைப்பட்டு அதை பார்த்து.
ஆசைப்பட்டதை பார்த்து. அதான் நானும் வந்து ஒரு சில உடுப்புல இருந்தாலும் சரி, ஒரு சில சப்பாத்து கிட்டோ, எனக்கு அந்த போன முறையெல்லாம் நல்ல வடிவான இதெல்லாம் அந்த கிட்டோ எல்லாம் அதை போட்டு கேட்பாங்க, இது எங்கால உனக்கு இங்க இல்லையேன்னு சொல்லி. அப்ப என்ன நான் சொல்றேன்னு சொன்னா, எங்களுக்கு இதெல்லாம் வாங்குற அளவுக்கு, அதாவது வந்து இப்ப இங்க எது நல்ல ட்ரெண்டிங்ல போகுதோ, உடுப்புல இருந்தாலும் சரி பேக்ல இருந்தாலும் சரி வாங்குற அளவுக்கு நாங்கள் இல்லை, எங்களோட சுச்சுவேஷன் இல்லை அப்படி. ஆனா அதுக்கு அடுத்ததா வந்து இதெல்லாம் இன்னும் வந்து ஜஃப்னாக்கே இறங்கல இப்படியான இதெல்லாம். அப்ப அதுக்கு முதலே எங்களுக்கு கிடைக்குது இப்ப
இதெல்லாம் ஹை லெவல் ஆனாக்கள் தான் வாங்குவாங்க.
யூஸ் பண்ற பாவிக்கிறது. ஏன்னா இது வந்து நீ ஜஃப்னாக்குள்ள வரையல, அதுக்கு முதலே நாங்கள் பாவிக்கிறோம். முதலும் எனக்கு ஒரு பேக் ஒன்று வந்து சைட் பேக் உண்டு, அந்த பேக் இப்பதான் யாழ்ப்பாணத்துக்குள்ள வந்திருக்கு, அந்த மாடல்ல வந்திருக்குது, முதல் இல்லை அது. அப்ப அதுக்கு முதலே நாங்கள் பாவிக்கிறோம்னா அது நீங்கள் வச்ச எங்களுக்கு வச்ச அன்பு தானே. இப்படி பார்த்து பார்த்து உடுப்புகள் எடுத்து பேக்கில் எடுத்து தர அந்த அன்புக்கு மிக்க நன்றி.
அதான்.
இந்த வீடியோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல என்ன எங்களுக்கு தான் எல்லாம் கிடைச்சது, வேற யாருக்காவது கொடுக்கறது கிடைக்கல. நான் வேற யாருக்காவது கொடுக்கறதுக்கும் வேற பார்சல்கள் வந்திருந்தது. அது வந்து வீடியோல போட தேவையில்லை, பர்சனலாக கொடுங்கொண்டபடியா நாங்கள் அதை பர்சனலாக கொடுத்து ஃபோட்டோஸ் எடுத்து மட்டும் வச்சிருக்கிறோம். ஓகே, இது எங்களுக்கு கிடைச்ச பார்சல். இந்த வீடியோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பர்த்டே, நாளைக்கு பர்த்டே முன்னிட்டு எங்களுக்கு இந்த பார்சல் கிடைச்சது. மிக்க நன்றி. நாங்கள் இன்னும் ஒரு காணொலி ஊடாக சந்திப்போம். நன்றி.